Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி ஒரு காளான் வச்சு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க இப்போ ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் காளான் வந்து ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேங்க. கழுவி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 2, தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணது, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, குருமிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணது எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் தக்காளி வந்து தாளிக்கிறதுக்கு மீடியம் சைஸ் தக்காளி 1, மல்லிப்பொடி 2 டீஸ்பூன், அப்புறம் மிளகா பொடி 1 டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகா பொடி 1 டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சாச்சுங்க. ஒரு 3 டீஸ்பூன் போல் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ குருமிளகு, ஜீரகம், சோம்பு 3 இப்போ போட்டு நல்லா முதல் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்திருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கலாங்க. இது லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும், கரியக்கூடாது சோம்பு ஜீரகமெல்லாம். இப்போ வெங்காயத்தையும் போட்டாச்சு. அடுத்ததாக வந்து தக்காளியும் போட்டுக்கலாங்க. இப்போ நான் 2 தக்காளி வதக்கறக்கு எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி தாளிக்கிற கட் பண்ணி வச்சு மொத்தம் 3 தக்காளி நான் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நல்லா இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கணும். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். ஆறவும் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இங்கே இந்த பக்கம் ஒரு குக்கர் வச்சாச்சு. ஒரு 4 டீஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிருக்கேங்க. இதில் வந்து தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே இப்போ போட்டாச்சுங்க. போட்டு நல்லா பொரிஞ்சதும் எடுத்திருக்க கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணதுங்க, அந்த வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கினதுமே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த தக்காளியும் இதோடு சேர்த்திக்கணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் அப்படியே போட்டுக்கலாங்க. போட்டு அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கினதும் இப்போ தக்காளி எடுத்துருக்கிறதையும் அதையும் போட்டுக்கலாங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் குட்டியாக இருக்கனால 3 தக்காளி எடுத்திருக்கேங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி வதக்கி அரைக்கிறதுக்கும், ஒரு தக்காளி இப்போ நம்ம குழம்புல தாளிக்கிறதுக்கும் இப்போ போட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நான் எடுத்திருக்கேன் அந்த மசாலா பொருள் எல்லாமே இதில் சேர்த்திக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா போட்டதுமே ஹையில் இருந்தால் கொஞ்சம் கருப்பாயிரும் வணக்கும் போது, அடியும் பிடிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. வதக்கி விட்டுட்டு நல்லா இதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு இப்போ நான் அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச பேஸ்ட்டு அதை அதோட இது சேர்த்திக்கலாங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நான் சாப்பாட்டுக்கும் டிஃபனுக்கும் சேர்த்தி தான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். வீடே கம கமன்னு மணக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி நல்லா சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இப்போ எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. திருப்பியும் இப்போ எண்ணெய் திரிஞ்சு வந்த டைமில் இப்போ நான் எடுத்திருக்க காளானை போட்டுக்கிறேன். காளானோட உருளைக்கிழங்கு நம்ம அது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு போட்டால் கொஞ்சம் சூப்பராக ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்னு நான் போட்டிருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கையும் இப்போ போட்டாச்சுங்க. போட்டு இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இதுலேயே தண்ணி கொஞ்சம் நம்மளுக்கு இருக்குது. அந்த எண்ணெய் திரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அது அந்த அளவுக்கு வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒரு செம்பு பக்கம் வச்சுருக்கேங்க. வச்சுட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ எல்லாமே நம்ம போட்டாச்சு. இப்போ உப்பு மட்டும் இப்போ பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையாக நம்மளுக்கு காளான் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. இப்போ மல்லி இலை கொஞ்சமாக மேலே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இது விசில் போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டாவே போதுங்க. சுவையாக நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ குக்கர் விசில் போட்டு வச்சாச்சு. ஒரு விசில் மட்டும் நான் விட்டு இப்போ எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அவ்வளோதாங்க, சுவையான நம்மளுக்கு காளான் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நான் சப்பாத்திக்கு தாங்க நான் செஞ்சுருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷலாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சுவையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.